நான் பின்னாடி போய் பின்னாடி பின்னாடி.
பின்னாடி போயிடணும். திகழ்விழி ஓடு, கிருத்விகா ஓடு, கிடுகிடு. ஆ ஓடு ஓடு.
எடுத்து ஊத்து ஊத்து.
ஊத்துமா சீக்கிரம். ஊத்திட்டே திகழ்விழி போய் பின்னாடி நின்னுக்கோ, ஓடு. ஆ அடுத்தது வாங்க.
போ, பின்னாடி போ, பின்னாடி போ.
அடுத்தது அடுத்தது போ போ போ.
ஏய், பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ.
ஆ. ஊத்து சீக்கிரமா.
பின்னாடி போ.
ம் அடுத்தது போ.
ஏய், அடுத்தது போ. அடுத்து நீங்க ரெண்டு பேர் போங்க. நீங்க பின்னாடி போங்க.
ஏ அப்படியே ஆர்டர் நிற்க வச்சுக்கோடி. ம் ஓடு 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 ஓடு. நெக்ஸ்ட்டு அடுத்தது ஓடு ஓடு, ரெண்டு பேரும் ஓடு. என்னடா இனி என்ன அப்போ வேகமாக ஓடி வந்தால் இப்போ ஓட மாட்டேங்கிற?
கையில நீ போனல, போயிட்டு வந்துட்டியா?
போயிட்டு வந்துட்டா. ம்.
அப்ப இவ யார் கூட போவா? இவ தனியா இருப்பா.
சீக்கிரம் ஊற்றிட்டு ஓடிப்போ.
போயிட்டு வந்துட்டியா? ரூபி, நீ போனல?
ஆ ரெடி ஸ்டார்ட். சீக்கிரமாக கடகடன்னு பண்ணணும். ஆ ஐயோ பார்த்து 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 மெதுவா.
ஊத்திக்கிட்டு போல. பின்னாடி போ, பின்னாடி போங்க, பின்னாடி போ.
அடுத்த திகழ்விழி வா. ஓடு திகழ்விழி கடகடன்னு.
அடுத்து நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க. சரியா? அடுத்து நீங்க.
ஊத்தினியா?
அடுத்து நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க.
ஆ அடுத்தது.
இங்க வா, முன்னாடி வந்து நில்லு. ஏய், பின்னாடி.
திகழ்விழி வேகமா போ, அவ வர வேண்டாமா?
போடா, பின்னாடி போய் நில்லு.
ஃபாஸ்டா.
நில்லுடா. நீ பின்னாடி போ.
ஆ சீக்கிரம் ஊத்து, சீக்கிரம் ஊத்து. யார் ஜெயிக்கிறீங்க பாங்க, அவங்களுக்கு சாக்லேட்டு.
மாத்தி மாத்தி ஓடுவீங்க. ஓடு. ஏய், வாடா. ஏய், வா.
சீக்கிரம். ஆ ஓகே. யார்? டூபி தான், டூபி செட்டு தான் ஜெயிச்சது.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சா?
ஓகேவா? ஆ எல்லாரும் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணிக்கோ. போ போ, ஒவ்வொருத்தங்களா போங்க.